வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஏப்ரல் இரண்டு. தலைப்பு: கவலை இல்லை. திறமையின்மை, அச்சம் இரண்டும் கவலைகளை பெருக்கும் மனநிலைகளாகும். மனதின் விழிப்பு நிலை பிறழ்ந்த மயக்க நிலையும், இயற்கையின் ஒழுங்கமைப்பை அறியாமையும், எளிதில் தீர்வு காணத்தக்க கூர்மை அறிவை வளர்க்கும் சிந்தனை பயிற்சியின்மையும் திறமையின்மையாகும். தவறான செயல்களின் விளைவைக் கண்டோ அல்லது தனது வாழ்வின் போக்கில் ஊறு விளைவிக்கும் என்று கற்பனை செய்து கொண்டோ துணிவிழந்து வருந்துதல் அச்சமாகும். கவலையால் உடல் உள்ள நலன்கள் கெடுகின்றன. வாழ்வே துன்பமாகவும் தோல்வியாகவும் அமைந்து விடுகிறது. இதனை மனிதன் ஒழித்தே ஆக வேண்டும். கவலையை ஒழிக்க வேண்டுமெனில் இயற்கையின் ஒழுங்கமைப்பை அறிய வேண்டும். சிந்திக்கும் திறனை பெருக்கிக் கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை வேண்டும், முயற்சி வேண்டும், துணிவு வேண்டும். மாறாத இயற்கை விதிகளை உணர்ந்து கொள்ளல், சமுதாய ஒழுங்கமைப்பை புரிந்து மதித்து வாழ்தல், தன்னிலை விளக்கம் பெற்று பிறவியின் லட்சியத்திற்கு ஒத்த இசைவான வகையில் வாழ்க்கை நடைமுறைகளை அமைத்து கொள்ளல் என்ற அறிவுடைமை வந்துவிட்டால் தானே சிக்கல்களை தோற்றுவித்து கொள்ளாத தகைமை கிடைக்கிறது. சிக்கல் இல்லாமல் போகவே துன்பமும் இல்லை, கவலையும் இல்லை என்றாகி வாழ்வே ஓர் இன்ப சோலையாக மாறிவிடும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.